இன்னைக்கு கேட்கலனாலும் நாளைக்கு கேட்பாங்க. ஆனால் எப்பப்பா சொன்னேன்னு நாளைக்கு திருப்பி நம்மளை திருப்பி கூடாது பசங்க. அப்பா எதனா சொன்னீங்களே, உங்களுக்கு தான் இதை பற்றி அறிவு இருக்குது. அப்போ நம்ம பையன் நம்மளோட பிரில்லியண்டாக பேசுவான், நம்ம மகன் நம்மளோட பிரில்லியண்டாக பேசுவோம். என்ன பண்ணுறது? ஐயோ, இது ஆவிக்குரிய ஜனங்களுக்கு இது தெரியாது. இது என்னடா தலகணமாக பேசுகிறார் பாஸ்டர் நினைக்க வேணாம், தெரியாது. செழிப்பு, சரீரத்தில் பலன், நினைத்ததை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை, கையில் கொஞ்சம் போதுமான அளவுக்கு பணம், இது இருந்தாலே போதும். வீட்டில் சும்மா இருக்க முடியாது, ஒரு சுற்றிட்டு வர சோணும். குடும்பமாக போனால் சந்தோஷம், தனியாக போனால் ஜலதோஷம்தான். அப்போ அந்த இடத்துல எல்லாம் ஃபார்ம் ஆகும். பைக்கு தனியாக போகுது, உக்காந்துன்னு போகிறதுக்கு ஆசைப்படுறோன்னு இருக்கிறான், ஏற்றின்னு போகிறதுக்கு நம்ம பையனுக்கு ஆசை இருக்கும். அது பொண்ணு தான் இல்லை, நம்ம எல்லாம் கூர்ந்து பார்ப்போம், பொண்ணு கூட போகிறானா இல்லை பையன் கூட போகிறான். அப்போ பார்த்து பொண்ணு கூட போனால் எங்கே போவான், பையன் கூட போனால் எங்கே போவான் நமக்கு தெரியாதா? பைக் வாங்கி கொடுக்குறது தப்பு இல்லை. பசங்க ரொம்ப நொந்துக்குவாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் பசங்க நொந்துக்கிறாங்கன்னு நம்ம வெந்து போயிட முடியாது. இந்த டேடியே எனக்கு பிடிக்கல, நான் மாற்றிக்கோ முடிஞ்சா. இந்த மம்மியே பிடிக்கல. அப்பாங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் இந்த மாதிரி பசங்க சொன்னால். மாற்றிக்கலாமாடா, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு வாடா, நான் சொல்ல முடியும். அப்படி தான் சொல்லுவான் பையன். பசங்க அப்படி தான் சொல்லுவாங்க. 7 கழுதை வயசாகுது எனக்கு அறிவானா அப்படின்னு சூழ்நிலை என்ன காரியம் முழு நாளைக்கு பாஸ்டராம் பாஸ்டருன்னு, பாஸ்டருன்றதை விட்டுருங்க, தகப்பனா சொல்கிறேன். இல்லை ஏதாவது கண்டிப்பு இருக்குதா? ஏதாவது ஒரு மேய்ச்சலில் கண்டிதம் இருக்கா? எதுவுமே கிடையாது. போறியா போ, எவ்வளோ பணம் வேணும், பணத்தில் பேசக்கூடியவன். கடைசியில் அது தரித்திரம், என் கண் எதிர்க்கே தரித்திரமாகும் அந்த பையன். எல்லாத்தையும் இழந்து பெற்றோர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய வலியே தம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சரிந்து போகுது. பெற்றோர் காணுகிற பொழுது வருகிற வலி வேதனை, அதை காட்டிலும் வலி வேதனை எதுவுமே இல்லை. அதை விட அதுங்களுக்கு ஈம சடங்கு செய்யறதுக்கு பெற்றோருடைய கரமே போது பாருங்க. அதை விட ஒரு பனிஷ்மெண்ட் வாழ்க்கையில் வேறு எதுவுமே இல்லை. அதை விட துக்ககரமான ஒரு செய்தி எதுவுமே இல்லை. தகப்பனுக்கு பிள்ளைகள் பணிவிடை செய்யணுமா? தகப்பன் முதிர் வயதில் பிள்ளைகளுக்கு போய் பணிவிடை செய்கிறார். பசங்களை அந்த அளவுக்கு வளர்த்துருக்குறாங்க. சிலது நோய்வாய்ப்பற்றும், கிராஸ் லிவிங்கு.